Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஆகாய் 2:19. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று முதல் என்று ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே ஒவ்வொரு நாளையும் வாழ்க்கையிலே தொடங்கும் பொழுது ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதாக நமக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை தினம்தோறும் நாம் நமது சிந்தையிலே இருத்தி அவரை தியானித்து அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொன்னவர் வாக்கு மாறாதவர். வாக்குத்தத்தம் தந்த தேவன் அப்படியே அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். நம்மை தினமும் ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து இன்னும் மென்மேலுமாய் உயர்த்தி அவர் அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவிகளாய் மாற்றி வருவதற்காக நாம் கர்த்தரை நன்றி செலுத்தி துதிக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, அவரை சார்ந்து வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை ஆசீர்வதித்து பல்வேறு கிருபைகளினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நம்மை ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வைக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று நீர் எங்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் சொல்லி வருவதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களை ஆசீர்வதித்து எங்களை நீர் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி வருவதற்காக நன்றி பாராட்டுகிறோம். சரீர சுகம், ஜீவன், பலன் யாவும் தந்து உலக காரியங்களிலே எங்களை பலப்படுத்தி எந்த குறைவுமின்றி ஆன்மீக வாழ்விலும் எங்களை உயர்த்தி வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்விலே செய்து வரும் மகா பெரிய நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களை மட்டுமல்ல, உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.